யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை கட்டுவனை பிறப்பிடமாகவும் தேவாலய வீதி சங்கானையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த இளையதம்பி செல்வநாயகம் அவர்கள் பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற இளையதம்பி தங்கமுத்து தம்பதியினரின் இளைய மகனும், காலம் சென்ற செல்லப்பா சின்னத்தங்கம் தம்பதியினரின் அன்பு மருமகனும், சரோஜினி தேவி அவர்களின் பாசமிகு கணவரும், காலம் சென்றவர்களான நாகேந்திரம், ராஜநாயகம், அரியநாயகம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், பாலமுரளி, பாலகருணா, பாலஜீவன், கலைமகள் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ஷர்மிளா, விஜிதா, ராதிகா, பிரபாகரன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், திருவிளங்கம், திருப்பதி தேவி, துரைசிங்கம், கணேஸ்வரன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், அருவிகா, ஹம்சிகா, அன்பிதன், அகரன், கஜேந்திரா, மதுரங்கா, பிரவீனா, சதுர்சிகா, டிஷான், தரணிகன் ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.